ஏறி வா, மாறி வா, நீ வீரனா, வீராதி வீரனே சுராதி.
Hello guys, welcome back to our channel Mr Visitor. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை மீட் பண்ணுறேன், ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா samayaburam மாரியம்மன் கோவிலுக்கு பாதயாத்திரை போகிறோம். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட நாள் நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். அந்த டேட்டை நம்ம எப்போவுமே மறக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி எனக்கு கூட ஒரு நாள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 14 தான். இந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி ஆச்சுன்னா நாங்கள் எல்லாருமே samayaburam மாரியம்மன் கோவிலுக்கு பாதயாத்திரை போவோம். ஸோ இன்றைக்கி வந்து 2 நாள் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு, அதனால் எங்களால் போக முடியல. இன்றைக்கி தான் நாங்கள்லாம் கிளம்புறோம். உங்கள் லைஃப்பில் முக்கியமான நாள் எது அப்படின்னு நாங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். இவங்க எல்லாருமே என்னோடய ரிலேஷன்ஸ் தான். கோவிலுக்கு போகிறதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அப்படியே விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வேனில் வந்து சமையலுக்கு தேவையான திங்ஸ்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு சாப்பிட்றதுக்கு தேவையான சாப்பாடு கூட ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதையும் வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. நைட்டு நாங்கள் நல்லூரில் போய் தான் சாப்பிட ஆரம்பிப்போம். ஸோ வாங்க எல்லாருக்குமே ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே கோவிலுக்கு போவோம். இவங்க தான் எங்கள் மாமா. எல்லாருக்குமே வந்து மாலையெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. மாலை, எலும்புச்சம்பளம் இதெல்லாம் கொடுப்பாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா கோவில் போகிறதுக்காக ரெடியாக வந்துட்டாங்க. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மாலை போடுறவங்க ரொம்பவே அதிகம். போன வருஷம் வந்து 350 சம்திங்கில் இருந்தாங்க. இப்போ 450, 500 அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா என்னோடய மாமச்சனுங்க. ஸோ எல்லாருமே கோவில் போகிறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். எப்படா கிளம்பலாம் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கும். இப்போ வந்து கோவில் போகிறதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு அப்படியே எங்கள் பாத யாத்திரையை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து 7 குட்டி யானை நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பசங்க கை குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா அவங்கள கூட்டி போகிறதுக்காக. இதெல்லாம் அப்படியே லைனாக பண்ணி போய்கிட்டு இருக்கு.
பாய்.
டைம் ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சு மறுபடியும் நடக்கணும். இப்போ மணி ஒரு 1 இருக்கும்.
ஒரு 2 ஹவர்ஸ் ரெஸ்ட்டு எங்களுக்கு.
ஆமாம், அது காலைல பார்க்கலாம். பாய். ஆமாம், எல்லோரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மணி நேரம் நடந்து வந்திருக்காங்க. எல்லாம் அவ்வளோ டயர்டில் இருக்காங்க. இதில் கொஞ்சம் பேர் மட்டும்தான் இங்கே படுத்திருக்காங்க. மற்றவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா வெளில படுத்திருக்காங்க. இன்னும் சில பேர் வரல, வந்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் எல்லோரும் இங்கே வந்து சேர்றதுக்கு 3 மணி ஆகிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கவுண்டம்பட்டி தாண்டி அப்படியே போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக 4:30 மணிக்கு அந்த ஸ்டாப்பை விட்டு எந்திரிச்சு கிளம்பிறதுக்குள்ளே சரியான டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபுல் டே நடந்திருக்கோம் இல்லையா, செம்ம டயர்டு. சரி ஓகே அப்படின்னு அப்படியே மூவ் ஆகி வந்துட்டுருக்கோம். ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கிலோமீட்டர் நாங்கள் கிராஸ் பண்ணியிருப்போம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 ஆகிடுச்சு. ஸோ அடுத்து இன்னுமே பார்த்தீங்க பனி பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ எங்களோட அடுத்த டெஸ்டினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குழுமணி குழுமாயம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு செம்மையாக ஒரு தூக்கத்தை போயிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஈவினிங் ஒரு 6 மணி வாக்கில் தான் நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ வாங்க அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த ஏரியா பற்றி சொல்லணுன்னா இதுலேருந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வாழை தான் வந்து இங்கே எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு காட்டுறேன். நம்மள சில பேருக்கு வாழை மரம் நட்டுறது ரொம்பவே பிடிக்கும். அப்படி நீங்கள் வாழை மரம் நட்டு அதோட வாழைத்தாறு பெருக்காமே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே இடைக்கன்று வளர்ந்துருச்சான்னு பாருங்கள். அந்த இடைக்கன்று வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னா அதை வெட்டிடுங்க. ஏன் அப்படின்னா அந்த வாழைத்தாருக்கு போக வேண்டிய எனர்ஜி எல்லாமே அந்த இடைக்கண்ணுக்கு போயிடும். அப்படி போணுச்சுன்னா அந்த வாழைத்தாறு பெருக்காது. ஸோ தெரியாதவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோவில் தான் குழுமணி குழுமாயம்மன் கோவில். நம்ம இன்றைக்கி இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 சம்திங்கில் இருக்குது. சப்பாரங்கள் எல்லாமே பின்னாடி வந்துட்டுருக்காங்க. நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ நம்ம டேரெக்டாக கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்தாங்கன்னா இந்த கோவிலில் தான் ஸ்டே பண்ணுவோம். இங்கே தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே கிளம்புவோம். வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6:30 மணி ஆகிடுச்சு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இங்கேருந்து samayaburam போகிறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ எல்லா வேனுமே ரெடியாக இருக்குது. சப்பரம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நாங்கள் கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். நைட்டு ஒரு 9 மணி ஆகிடும் நாங்கள் நைட் டின்னர் முடிக்கிறதுக்கு. ஸோ வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு வழியாக நாங்கள் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிட்டோம். இப்போ சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் தாண்டி வந்துட்டுருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 மணி ஆகிடுச்சு. இன்னும் 2 மணி நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ணணும் நைட்டு டின்னருக்கு. அது எங்கன்னா மாம்பழச்சாலையில் இருக்குன்னு நாங்கள் நடந்து போகிற வேகத்தை பார்த்தா அவ்வளோ சீக்கிரம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக 1:30 மணி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப கால் வலியாக இருக்குது, பட் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது போய் ஒரு ரவுண்டானில் ஜாயின் பண்ணும். அந்த ரவுண்டானிலேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா சேலம் நாமக்கல் லைனில் போயிடலாம், ரைட் எடுத்திங்கன்னா சென்னை போயிடலாம். இப்போ நாங்கள் இந்த ஃப்ரிட்ஜில் தான் போயிட்டுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட்டில் இன்னொரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதில் போனால் நீங்கள் டைரெக்டாக பெரம்பலூர் ஹைவேஸில் போய்கிட்டே இருக்கலாம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல samayaburam போகிறதுக்கு. ஒரு வழியாக காலையில் 4 மணிக்கு நாங்கள் கோவில் வந்து சேர்ந்தோம். செம்ம டயர்டு, வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஸோ அதான் இப்போ எடுக்கிறேன். எனக்கு இந்த கோவிலே ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடு பண்ணுற செயல் தான். ஏன்னா கோவில் நிர்வாகம் எது எப்படி இருந்தாலும் சரி, பட் இந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதோட செட்டப் என்னங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ கோவிலை பாருங்கள். இதில் வந்து இந்த வருஷம் வந்து பக்தர்கள் கம்மி தான். ஒரு வழியாக நாங்கள் எல்லாருமே எங்களோட வேண்டுதலை முடிச்சுட்டு அப்படியே வீட்டை பார்த்து கிளம்பிட்டோம். சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு கிளம்புனோம். நைட்டு 8 மணிக்கு பக்கமாக ஆகிடுச்சு இங்கே வர்றதுக்கு. பாருங்கள், ஒவ்வொரு வாகனமும் அப்படியே அணிவகுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்கில் மாலை போடும்போது 2 பஸ்ஸு 2 வேன் இப்படி தான் வந்தது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வாகனங்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போணுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாகவே நிறைய வாகனங்கள் வந்துச்சு. ஏதோ ஒரு படம் பார்க்குற மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரு படத்தில் வில்லன்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேனில் வந்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஆட்களும் இந்த வாகனங்களோட எண்ணிக்கை அதிகமாகிறது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொரு ஊர்லேயும் இப்படி எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா சண்டை அப்படின்ற விஷயமே வராது, எந்த ஒரு பிரிவினையுமே வராது. இந்த மாதிரி ஒரு அடுத்த வீட்டில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயங்களும் என்னுடைய சொந்த அனுபவத்தில் நடந்த விஷயங்கள். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் ஊரில் உங்கள் டீமோடு சேர்ந்து பாத யாத்திரை போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் மட்டும் இல்லை, நம்ம வியூவர்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. எனிவே அடுத்து வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மோகன். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எனிவே பாய் பாய்.